இருப்பது ஒரு தகுதி, இருப்பதை சிறப்பாக வச்சுக்கிறது ஒரு தகுதி, அதனால் நான் திறமைகளை வளர்த்துன்னு என்னை கொண்டாட்டமாக வச்சு பெறுறது ஒரு தகுதி. நீங்கள் எங்கே போய் நிற்ப, எவ்வளோ தூரம் வாழ்வேன்னு யார் இஷ்டம்? எது வரைக்கும் வாழலாம் நீங்கள் தெரியாது, வானம் வரை இல்லை எல்லை உங்களுக்கு. நீங்கள் எப்படியெல்லாம் வாழலாம் எனக்கு தெரியாது, என்ன வேணால் செய்யலாம், எந்த மாதிரியான காஸ்டியூமும் போட்டுக்கலாம், எந்த மாதிரியான லக்ஸரி லைஃபும் நீங்கள் வாழலாம், எந்த மாதிரியான உணவு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. உங்கள் உணவில், உங்கள் உடையில், உங்கள் இருப்பிடத்தில் உங்களுக்கு என்ன இருக்குது? இதே எடுத்து போய் எவங்கிட்டே கொடுக்குறீங்களே, தானே உங்கள் தகுதியா? இது வர நீங்கள் அவங்ககிட்டே கொடுத்து அடிமை ஆகிட்டு இது மாதிரி இல்லைன்னா அவன்லாம் தகுதி இல்லாதவன் சொல்கிறது தான் உன் தகுதியா? அவன் அது மாதிரி சொல்கிறதெல்லாம் கேட்டு அந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது தான் உன் தகுதியான்னு கேட்குறேன் நான். தகுதியற்று போய்க்கிற என் வீடியோ கேட்டால் உனக்கு தகுதி வந்துடணும். இதுக்கப்புறமும் நீ அடிமையாகிறன்னா நீ தகுதியற்றவன் தான். இதுக்கப்புறமாவும் நீ அடிமையாகிறன்னா யார் தான்? நீ தகுதியற்றவன் தான். அடிமையாக இருக்காத, உன்னை கொண்டாடு, உன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. கடவுள் உன்னை படைச்சிருக்கிறாரு, கடவுள் தான் உன்னை படைச்சது. கடவுள் எப்படி இதுன்னு பாரு. அதுக்கான பயிற்சி எங்கிட்ட இருக்குது, வந்தாவா வரா கட்டி போ. இது மாதிரி வீடியோ தான் எல்லாமா இருக்கும், பாரு, இல்லைன்னா பார்க்காத. இந்த தலைப்பு தான் இல்லை, பல்வேறு தலைப்பில் நான் பேசிக்கிறேன், கேளு. இல்லைனாலும் கேட்க கட்டி போ. வார்த்தையில் அசிங்கம் இல்லவே இல்லை, புரிஞ்சு வச்சுக்கோ. இதெல்லாம் புரிஞ்சுட்டு கொண்டாட்டமாக மகிழ்ச்சி ஆனந்தமாக இரு. ஆனந்தமாக இருக்கிறதுக்கும் உனக்கு தகுதி வேணும். இல்லைன்னா நான் சொன்னாலும் என்ன பண்ண மாட்டேன், ஆனந்தமாக இருக்க மாட்டேன். கீழே கமெண்ட் என்ன பண்ணுவேன், வேறு மாதிரி எழுதுவேன். இதில் வர என்ன வர கட்டுப்படுத்துவேன், டெலீட் பண்ணாத, அப்படியே வச்சுக்கோ. ஏன் இஷ்டம். சேனல் யாருது, எந்த கமெண்ட்டை வச்சுக்கலாம் வச்சுக்கூடாதுன்னு யார் முடிவு எடுக்கணும்?